வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. Sri T V நிதி ஜோதிடம் என்ற தொடரின் மூலம் வார பலனை நாம் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கிறோம். நேயர்களே, இந்த வார பலன் என்பது பொது பலனே அன்றி தனிப்பட்ட மனிதர்களுடைய ஜாதகத்தை பொறுத்தது அல்ல. ஏன்னா ஜாதகத்தை பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, லக்னம் அப்படிங்கிறதும் மாறும், அந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி பலன்களும் மாறும். அதனாலே பொதுவாக கூடிய பலன்களை நாம் சந்திரன் அடிப்படையிலே ராசி அப்படின்னு காரணத்தை ராசி பலனாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி வாரத்தில் இந்த வாரம் நம்ம சந்திரன் எப்படி மூவ் ஆறுது, அதனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இந்த வாரம் காண்போம். மேஷ ராசி நேயர்களே, இந்த வாரம் சற்று பொறுமையுடன் சிந்தித்து செயல்பட வேண்டும். தொலைதூரத்திலே இருந்து கிடைக்கும் செய்தி சற்று சஞ்சலப்படுத்தும், சிறிது பாதிப்பும் கொடுக்கும். ஆனால் ஒரு பெரிய டிராமாட்டிக்கல் சேஞ்சஸ் ஒன்றும் இருக்காது. மூன்றாவது மனிதரின் தலையீடு காரணமாக கணவன் மனைவிகளுக்கிட்ட இருந்து ஏற்படுந்த பிணக்கு நீங்கும். தாய் வழி உறவினர் சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்வது அவசியம். தந்தை வழியிலே திடீர் செலவு வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியம் இழுபறியாக முடியக்கூடும். அதனால கொஞ்சம் அந்த மாதிரி ஆட்டிடியூடெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. ஆஃபீஸில் பணி சுமை அதிகமாக இருக்கும். அதனால் சற்று சோர்வாக காணப்படுவீர்கள். உங்கள் ஆஃபீஸர்ஸ் கூட பேசும்போது பதற்றம் இல்லாமல் பொறுமையாக பேசுறது நல்லது. சபார்டினேட்ஸ் கூட இருக்கும்போது அவளோட அள அளவுக்கேற்ற மாதிரி பழகுங்க. ரொம்ப அவங்கள்ட்ட உங்கள் உண்மையை பகிர்ந்து கொள்ள வேண்டாம், அதனால் உங்களுக்கு சிக்கல் உண்டாகும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் அளவாக இருக்கும். சிலருக்கு வியாபாரம் விஷயமாக வெளியூர் பயணம் செல்வதற்கும் அதனாலே சில பலன்களும் கிடைக்கும். பங்குதாரர்கள் சில நேரத்திலே பிடிவாதமாக இருப்பார்கள். அதனால பார்ட்னர்ஸ் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து செல்வது அவசியம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உறவினர் வருகையினால மகிழ்ச்சி வரக்கூடிய வாரம் இது. அதனால பணி சுமை, அதனால் உடல் அசதி அப்படின்னு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சில சலுகைகள் கிடைக்கும்.
இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் அப்படின்னாக்க நாலு ஏழுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நல்ல ஒரு திங்கட்கிழமை ராகு காலத்தில் போய் ஏழரை ஒன்பது ராகு காலத்தில் சிவபெருமான் அபிஷேகத்தை பார்ப்பது உங்களுக்கு சால சிறந்ததாக அமையும். அதனாலே உங்களுக்கு வரவிருக்கும் கஷ்டங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு பண வரவு இந்த வாரம் திருப்திகரமாக இருப்பதாலும் தேவையற்ற செலவுகள் இல்லை என்பதனாலும் குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலையே காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகளின் ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கப்படும். அதற்காக பயப்பட வேண்டாம், உடனே சரியாயிடும். சிலருக்கு கொஞ்சம் ரிச்சுவல்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள், தெய்வ பணிகள் இதிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மனது குதூகலப்படும். புதிய முயற்சிகள் எதையும் செய்யாமல் தவிர்ப்பது கொஞ்சம் அட்வைசபிள். இந்த வார பிற்பகுதியிலே கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலே ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கணும், கவனம் தேவை. ஆஃபீஸில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். எதிர்பார்த்த சில சலுகைகள் கிடைக்கும். வேறு வேலைக்கு எதனா மாறணும்னு யோசிச்சுட்டீங்கன்னா அது இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரிகள் வியாபாரத்திலே எதிர்பார்க்கும் லாபத்தை சேர்த்து கொள்ளலாம். ஏதாவது இடத்த மாற்றணும், சொந்த கடைக்கு மாற்றணும், வாடகையில இருந்து நான் மாறணும் அப்படின்லாம் முயற்சி இருந்தால் இந்த வாரம் அந்த முயற்சிக்கான அச்சாரத்தை போட்டு விடலாம். அது சாதகமாக முடியும். ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ் கிட்ட கொஞ்சம் அந்த சேல்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுல கொஞ்சம் அவங்கள இன்க்ளூட் பண்ணி விட்டீங்கன்னா சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்திலே கூடுதல் வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதனால அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. அதிர்ஷ்ட எண் இந்த வாரம் இரண்டு ஐந்து. வார கடைசி, அதாவது சனிக்கிழமை அன்றோ இல்லை வியாழக்கிழமை அன்றோ ஆஞ்சநேய சுவாமியை போய் வழிபட்டு ஒரு மூணு தீபத்தை ஏற்றி அவர் வலம் வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புரியாத ஒரு புதிர் அப்படின்னு வாழ்க்கையில் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு தெளிவாகிவிடும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் இருக்கும். செலவுகளை சமாளிக்கிறதுக்கு சிரமம் எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். அதனாலே கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. தந்தையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கி அவருடன் சுமூகமான உறவு ஏற்படக்கூடிய காலகட்டம் இது. கவர்மெண்ட் ரிலேட்டடாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடும். ஆனால் சில செலவுகள் அதற்காக செலவு பண்ணி அதுக்கப்புறம் தான் கைகூடுங்கிறத மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். வார பிற்பகுதியிலே உங்கள் அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட சில சங்கடங்கள் சச்சரவுகள் வரக்கூடும் என்பதனாலே கொஞ்சம் அனுசரித்து எச்சரிக்கையாக இருந்து விடுங்கள். ஆஃபீஸ்க்கு போகிற அன்பர்கள் சபார்டினேட்ஸ் கிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கங்க. உங்கள் வேலையில மட்டும் கவனம் செலுத்துங்க, அடுத்தவங்க வேலையெல்லாம் இழுத்து போட்டுட்டு பம்புல மாட்டிக்காதீங்க. ஆஃபீஸர்ஸ் கூட பேசும்போதும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசுவது நல்லது. வியாபாரத்தில் ஈடுபட்ட வியாபாரிகள் சற்று கூடுதலான உழைக்க வேண்டியிருக்கிறது. லாபங்கள் சுமூகமாக இருக்கும். கடையில் வேலை செய்யக்கூடியவங்களோட ஒழிப்பு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு சக வியாபாரிகளும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுப்பு சற்றே அதிகரிக்கும். அதன் காரணமாக சோர்வும் அசதியும் உண்டாகும். பணிக்கு செல்லும் பணி பணியாளர் பெண்களுக்கு பணி சுமை அதிகரிக்கும். இந்த வாரம் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. புதன்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் யாரா விஷ்ணு கோயில் இருந்ததுன்னா, அதுவும் அனந்தபத்மநாபர் மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். போய் அவரை வழிபடுங்க. அவரை எண்ணி வைத்து இந்த வரு இந்த வாரத்தின் அதிர்ஷ்ட எண்ணாக நம்ம ஐந்து ஆறு, அதாவது ஐந்துன்னா புதன், ஆறுன்னா சுக்கிரன், இவங்க ரெண்டு பேரையும் நம்ம வந்து வர்ஷிப்புக்கு எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரம் ரொம்ப நல்ல வாரமாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கடகம் ராசி நேயர்களே, பொருளாதார வசதி சுமாராகத்தான் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும்ன்றது மன ஆறுதல். அதனால் பிரச்சனை எதுவும் இல்லாமல் ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் இருக்கும். குடும்பத்தில் எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். மூன்றாவது நபர் தலையீட்டினாலே குடும்பத்திலே சில குழப்பங்கள் ஏற்படும். அதனாலே கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்புள்ளது. அலுவலகத்திலே உங்கள் பணிகளில் கவனமாக இருக்க வேண்டும். இது முக்கியமாக அவசியமான ஒன்றாகும். சிலருக்கு சில வேறு மாறுதலுக்கு, அதாவது ஊரெல்லாம் விட்டு பணி மாறுதலுக்கான ஒரு ஆர்டர்லாம் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா இந்த வாரம் கிடைக்கிறதற்கு வாய்ப்பு உண்டு.
வியாபாரத்தில் இருக்கும் வியாபாரிகள் லாபத்தை நோக்கி போகும்போது லாபம் அதிகரித்திருப்பதில் மன மகிழ்ச்சி அடைவார்கள். சக வியாபாரிகள் இந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான போக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இது. பார்ட்னர்ஸ் கிட்ட எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். ஆனால் நமக்கு பணியாளர்கள் தேவையற்ற செலவுகளையும் லீவு மாதிரி விஷயங்கள்லாம் இருந்து அதனால் ப்ரெஷர்லாம் உங்கள் மைண்டில் இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் இந்த வாரம் அமையும். இதனால் ஒரு சந்தோஷகரமான குடும்ப சூழ்நிலை அமைய வாய்ப்பு உண்டு. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு கூடுதலான பணி உண்டு. அந்த வேலை அதனுடைய கஷ்டங்கள் கொஞ்சம் அசதியாக இந்த வாரம் ஃபீல் பண்ண வேண்டி வரும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண்ணாக எடுத்துக்கொள்ள வேண்டியது இரண்டு ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த அம்பிகை கோயிலுக்காக வேண்டாலும் செவ்வாய் வெள்ளி இந்த ரெண்டு தினங்களிலே அவசியம் சென்று முடிந்தால் நம்ம செவ்வரளியை வாங்கி கொண்டு போய் அவங்க அம்பிக்கு கொடுத்து அவனுடைய குங்கும பிரசாதத்தை வாங்கி கொண்டு அந்த பிரசாதத்தை நெற்றியில் இட்டுக்கொண்டு இந்த வாரத்தை திறம்பட நடத்த வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளத்துடன். சிம்மம் ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பண பிரச்சனை கிடையாது. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியாகத்தான் இருக்க போகிறது. சகோதர வழியிலே ஒரு சச்சரவு இருந்தது. அந்த சச்சரவு சுமூகமாக முடிந்து நல்ல உறவாக மாறிவிடும். நீதிமன்றத்திலே இருக்கக்கூடிய வழக்குகள் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு. தாயாரின் உடல்நிலைத்தை கொஞ்சம் கவனம் தேவை. அவர்களுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் எடுத்து டாக்டர்கிட்டலாம் போயிட்டு வந்துருங்க. சகோதரர்களுக்கால ஆதாயம் கிடைக்கக்கூடும். ஆஃபீஸில் உங்கள் பணியை பாராட்டி அதனால் ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் இருக்கும் நண்பர்கள் வியாபாரத்திலே எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கும். அதனால் சந்தோஷம் உண்டு. கடையில் இருக்கக்கூடிய அந்த பணியாளர்கள் நல்ல முறையிலே பணி செய்வார்கள். சக வியாபாரிகளிடம் ஏற்பட்ட மறைமுக இடையூறுகள் நீங்கி அவர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும்.
குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பிரச்சனை இல்லாத வாரம் அப்படின்னா இந்த வாரம். புகுந்த வீட்டு உறவினர் அனுசரணையாக இருப்பார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு சில எதிர்பார்ப்புகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஓவர் பேர்டன் அப்படின்னு சொல்லுவோம், ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கும். பிறகு அதை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்களால முறை ஒரு மாதிரி முடிச்சு வச்ச முடியும் அப்படிங்கிறது இந்த வாரத்துடைய தன்மையாக அமைகிறது. அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. வியாழக்கிழமை அன்னைக்கு குரு அருளாய் இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தியை சென்று வணங்கி அவருடைய பிரசாதத்தை நாம் நெற்றியில் தரித்துக் கொள்வோம். அதன் மூலமாக வாழ்க்கையிலே ஒரு உன்னத நிலையை அடைவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளத்துடன். கன்னி ராசி நேயர்களே, இந்த வாரம் எதிர்பார்த்ததை விட பண வரவு அதிகமாக இருக்கும். ஸ்பெக்குலேட்டிவ் ரிலேட்டட் மேட்டர்ஸ், அதாவது ஸ்டாக் மார்க்கெட்லாம் சொல்கிறோம்ல, அதிலெல்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி அதனால் கொஞ்சம் ரீப்பிங் பெனிஃபிட்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற செலவு எதுவும் இல்லை. பிறருக்கு கொடுத்து வராதுன்னு நினச்சிருந்த கடன் எல்லாம் வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும். திருமண முயற்சிகள் சற்றே இழுபறியாக இருந்து சாதகமாக முடியக்கூடிய ஒரு காரியம் நடக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. ஆஃபீஸில் வந்து ஆஃபீஸர்கிட்ட அனுகூலமான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சபார்டினேட்ஸ் கிட்ட கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகள் வரக்கூடும். அதனால பேச்சை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேணும். அதனால இன்று இந்த சூழ்நிலையை கொஞ்சம் சுமூகமாக்கி கொள்ள முடியும். வியாபாரிகள் வியாபாரத்திலே எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையும். ஆனால் அது கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்காக எதனா கடன் உதவி வேணும்னு நினச்சிருந்தீங்கன்னா இந்த வாரம் நீங்கள் முயற்சி செய்யலாம், கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடியாக ஒத்துழைப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு உற்சாகமான வாரம். செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் இருக்கும், பிரச்சனை எதுவும் இருக்காது. பணியில் இருக்கும் பெண்களுக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த சலுகை இந்த வாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. வழிபட வேண்டிய தெய்வம் முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான். அருகம்புல்லை சார்த்தி அவரை வழிபடும் போது அவர் அனைத்து விதமான காரியங்கள் தடையையும் நீக்கி உங்களுக்கு ஒரு நல்லதொரு வழிகாட்டுதலாக அமைவார் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.
துலாம் ராசி நேயர்களே, பிள்ளைகளால் மதிப்பும் மரியாதையும் கூடும் வாரம் இது. ஓரளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும். ஸ்பெகுலேஷன், ஷேர் மார்க்கெட் இதிலெல்லாம் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால பார்த்து சூதனமாக நடந்துக்கிறது நல்லது. வாழ்க்கை துணை வழியிலே மகிழ்ச்சி உண்டாகும். உடன் பிறந்தவர்களை சந்தித்து மனதுக்கு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். தடைபட்டு வந்த சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலை கனிந்து வருகிறது. அரசாங்க வகையிலே நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகள் எதுவும் இருப்பதனாலே அது விஷயமா இருக்கும்போது கொஞ்சம் கவனம், எக்ஸ்ட்ரா கவனம் வேணும். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பது நல்ல பதில் கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு அலுவலகத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை வரும். சில சலுகைகளும் உண்டு. சக ஊழியர்கள் உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார அன்பர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. ஆனால் போட்டி கடுமையாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இந்த வாரத்தை நடத்த வேண்டும். அதே போலதான் நம்மளுடைய பணியாளர்கள் விடுப்பில் செல்வதனாலே சற்று சிரமம் ஏற்படும். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்களுக்கு ஒரு நல்ல உற்சாகமான வாரமாக இந்த வாரம் அமைவதற்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. பணியில் இருக்கும் பெண்களுக்கு சக ஊழியருடன் பேசும்போது வார்த்தையில கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் தேவை. அப்படி இருந்தால் நல்ல வாரமாக அமையும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கம்பல்சரியா முடிந்தவரை துர்க்கை கோயிலுக்கு சென்று வழிபடுவது, எலுமிச்சம்பழத்தை மாலை போட்டு கொடுத்துறது, அதே மாதிரி செம்பருத்தி மாலை இருந்தால் அதை அணிவிப்பது, இதெல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். வணக்கம் விருச்சிக ராசி நேயர்களே, பல வகைகளும் அனுகூலமான வாரம் இந்த வாரம் அமையும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். இதனால் வந்த வீண் செலவுகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். புதுசாக எதுவும் வீண் செலவுகள் ஏற்படுவதற்கும் இல்லை. நண்பர்கள் உதவி செய்வார்கள். தந்தை வழி உறவினரால் ஆதாயம் உண்டு. வழக்குகளிலே பொறுமை அவசியம். சிலருக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனாலே கொஞ்சம் மகிழ்ச்சி கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சுப செய்தி கிடைக்கக்கூடிய வாரம் இது. தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் கவனத்தை கொள்ள வேண்டும். ஆஃபீஸில் ஒர்க் பேர்டன் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு எதனா போகணும்னு யோசிச்சிங்கன்னா அந்த வேலையை இப்போ விட்டுடுங்க, அப்புறமா பார்த்துக்கலாம். ஆஃபீஸில் இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸை கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகையை பார்த்து நீங்கள் ஏக்கம் பண்ண வேண்டாம். வியாபாரத்திலே புதிய முதலீடுகள் எதுவும் தேவையில்லை. ஸ்டாக் மார்க்கெட்லேயும் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த பீரியட் கரெக்டானது இல்லை. சக ஊழியர்களிடம் சக வியாபாரியிடம் அவர்கள் பேச்சை கேட்டுட்டு புதிய முயற்சிகளில் ஈடுபட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடி சிரமப்பட வேண்டியிருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டில் லாசஸ் உண்டு, அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையும் தேவைப்படுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி தரக்கூடிய வாரம். தன்னுடைய பார்ட்னர் அவர் மூலியமாக வரக்கூடிய பணம் அதிக தொகையில் கிடைக்கிறதுனாலே சிறிது சேமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பணி செல்லும் பெண்களுக்கு சற்றே கவனத்துடன் இருக்க வேண்டிய வாரமாக அமைகிறது. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். முடிந்தவரை காலையில எழுந்து சிவனை வலம் வந்து அதுக்கப்புறமா அந்த திருநீற்றை பூசிக்கொண்டு அந்த வாரத்தை அந்த நாளை நம்ம நடத்துவோமானால் பல விதத்திலும் நன்மையை பெறுவார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் சாதகமாக முடியக்கூடிய காலம். திருமண வயதிலே உள்ள பிள்ளை அல்லது பெண்களுக்கு வரம் தேடும் பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல ஒரு செய்தி காதில் வந்து சேரும். நல்ல வரன் அமைந்து அதன் மூலியமாக ஒரு குடும்ப விருத்திக்கான ஏற்பாட்டை செய்யக்கூடிய வாரம் இந்த வாரம். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவிலே இருந்த கருத்து வேறுபாடு உடனே சரியாகிவிடும். சிலருக்கு திடீர் பண வரவு உண்டு. அதனால கொஞ்சம் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஸ்பெக்குலேட்டிவ் டே ட்ரேட்ஸில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரிட்டர்ன் பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசாங்க வகையிலே திடீர் பணவுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா you will get money அப்படிங்கிறது தெரியாது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். அலுவலகத்திலே சுமூகமான சூழ்நிலையை காணப்படுகிறது. ஆஃபீஸ் கோயர்ஸ் கொஞ்சம் சில பெனிஃபிட்ஸை எதிர்பார்த்து இருக்கலாம். புதுசாக ஏதாவது வேலைக்கு போகணுன்னு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல நிறுவனத்திலேருந்து இன்டர்வியூக்கு அழைப்பு வரும். அது மூலிமா அந்த வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரத்திலே எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதனால் வியாபார அன்பர்கள் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க முடியும். புதிய வியாபாரம் தொடர்வதற்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் அதற்கான முயற்சிகளை இந்த வாரம் மேற்கொள்ளலாம். அனுகூலமாக தான் முடியும்.
வியாபார அபிவிருத்திக்காக எதனா பண உதவி, கடன் உதவி எதனா ட்ரை பண்ணீங்கன்னா அதுவும் இந்த வாரத்திலே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மிக மகிழ்ச்சியான வாரமாக இருக்கும். செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் இருக்கிறதுனால சந்தோஷத்துக்கு குறைவு இருக்காது. பணியில் இருக்கும் பெண்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டம் தரும் எண் மூன்று ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். விநாயகரை ஏதாவது ஒரு காரியத்துக்கு விக்னத்தை நீர்ப்பது, தடையை நீர்ப்பது அப்படின்றதுனால வழிபடுகிறோம். நீங்கள் இந்த வாரத்தின் முதல் நாள்லே நீ ஒரு தேங்காய் எடுத்து போய் சுவாமின்ற சூறை அடிச்சுட்டு வந்துடுங்க. நல்லா வேண்டிக்கிடுங்க. இந்த வாரத்தில் நமக்கு கல்யாண காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த தேங்காயை, சது தேங்காயை அடித்துவிட்டு மற்ற வேலைகளை செய்ய ஆரம்பிங்கள். இந்த வாரம் உங்களுக்கு சுபிட்சமான வாரமாக இருக்கும். வாழ்க வளத்துடன். மகரம் ராசி நேயர்களே, இந்த வாரம் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். சிறிது கடனும் வாங்க வேண்டிய இருக்கும். பணியின் காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு இந்த வாரத்திலே உண்டு. கடன்கள் விஷயத்திலே சற்று கவனம் இருப்பது நல்லது. இளைய சகோதரிகளின் உதவி உண்டு. பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றும் வகையில் செலவும் அலைச்சலும் உண்டு. ஏதானும் டாக்குமெண்ட் சைன் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து படித்து பார்த்த பிறகு இந்த வாரம் சைன் செய்யுங்க. ஜஸ்ட் லைக் that செஞ்சிடாதீங்க. வில்லங்கம் உண்டு. ஆஃபீஸில் ஒர்க் பேர்டன் ஜாஸ்தியாக தான் இருக்க போகுது. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பெனிஃபிட்ஸும் இருக்கிறதுனால நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலை காணப்படும். நமக்கு நிர்வாகத்தினர் பாராட்டையும் வாய்ப்பையும் எடுத்து கொடுத்து நல்ல ஒரு போஸ்டிங் கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். சபார்டினேட்ஸ் கொஞ்சம் உங்களோட ஃப்ரெண்ட்லியாக தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் அவர்களை நம்பி எந்த காரியத்தையும் கொடுக்கலாம், வேலை நடக்கும். வியாபாரத்தில் இருக்கும் வியாபார நண்பர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த, வாடகை இடத்திலிருந்து புதிய இடத்துக்கு போக இப்படி பல எண்ணங்கள் இருந்ததுன்னா இந்த வாரம் இதை செயல்பாடாக கொண்டு வர முடியும். பார்ட்னர்ஸ் கிட்ட எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பணியாளர்கள்ட்ட இருந்து சில சில பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும், அது நீங்கிவிடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் காரணமாக சற்றே சோர்வு ஏற்படும். ஆனாலே பார்ட்னருடைய அன்பும் உற்சாகமும் அவர்களை பூஸ்டப் பண்ணி திருப்பி ரெஸ்டோர் பண்ணி விட்டுரும்.
பணியில் இருக்கும் பெண்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் குறைவதனால் உற்சாகம் அதிகரிக்கும் வாரமாக இந்த வாரம் அமையும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் அப்படின்னா ஐந்து எட்டு. சிவபெருமானும் அம்பிகையும் சேர்ந்திருந்த தெய்வத்தை வழிபட வேண்டும். அதாவது உமையம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வழிபாடு மிக முக்கியமான வழிபாடாக வைத்து கொண்டேன். ஆனால் இந்த வாரத்தின் உற்சாகம் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிறதுல ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். கும்பராசி நேயர்களே, இந்த வாரம் திருப்தி தருவதாக இருக்கக்கூடிய வாரம் வருமானத்தின் அடிப்படையில். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரித்து கொண்டிருக்கும் வாரமாகவும் அமையும். வழக்குகளிலே அட்வொகேட் என்ன சொல்றாரோ அதை கொஞ்சம் நல்லா கேளுங்க. அவருடைய அந்த கன்சல்டேஷனை கொஞ்சம் செவிமடுத்து கேட்டு அதற்கு பின்னாக செயல்படுவது என்பது ரொம்ப நல்லது. பிள்ளைகள் வகையிலே பெருமை உண்டாகக்கூடிய வாரம். தாயாரின் உடல்நிலையிலே அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். அரசாங்க விஷயத்திலே முடிவு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டகஃபார் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இழுபறியான நிலைமை தான் காணப்படுகிறது. பிள்ளைகளால் வீண் பிரச்சனைகள், செலவுகள் ஏற்படக்கூடும். வேலைக்கு செல்லும் அன்பர்கள் வேறு வேலைக்கு முயற்சி செய்வது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனாலே இந்த காரியத்தை இப்போது செய்ய வேண்டாம். அலுவலகத்திலே பணிகளிலே கவனமாக இருப்பது அவசியம். சக ஊழியர்கள் தங்கள் பணிகளிலே உதவி கேட்டு நச்சரிப்பார்கள். புதிய investment எதுவும் தேவையில்லை. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு லாபம் எதிர்பார்த்த அளவு இருக்காது என்றாலும் ஓரளவுக்கு திருப்தியாக இருக்கும்னு வச்சுக்கலாம். கடையை புதிய இடத்துக்கு மாற்ற நினைப்பவர்களுக்கு அதனால் முயற்சிகளெல்லாம் மேற்கொள்ளலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு செலவு சற்றே கூடுதலாக இருக்கும். சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடன் வாங்க வேண்டியிருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலே சலுகைகள் எதுவும் கிடைக்காது. அதனால் இப்போ வந்து மனசு சோர்ந்துட வேண்டாம். நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்வோம். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண் நாலு எட்டு. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிவஸ்துதியாக நம்ம நமச்சிவாயான்னு மனசுல சொன்னாலே போதும், அவர் நமக்கு அனைத்து விதமான நன்மைகளும் செய்வார் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன். மீனராசி நேயர்களே, இந்த வாரம் பணவரவுக்கு ஒன்றும் குறைவில்லை. அவசிய தேவை என்றாலும் கூட கொஞ்சம் கூட கடன் வாங்கிறத பற்றி யோசிக்க கூட யோசிக்கக்கூடாது.
உடல் ஆரோக்கியம் சற்று கவனம் தேவை. உங்களுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், பால்ய நண்பர்கள், அவங்களை சந்தித்து மகிழ்ச்சியும் ஆறுதலும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கை துணை வழியிலே உறவினர்களும் விவாதம் வரும், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. சில நேரங்களிலே மனதிலே இனம் புரியாத குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். அதனால் stockmarket போன்ற காம்ப்ளிகேட்டட் விஷயத்துக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது இந்த வாரம் அட்வைசர். வேலைக்கு செல்பவர்களுக்கு அலுவலகத்திலே உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியம் உண்டு. அதிகாரிகளின் ஆதரவும் இருக்கும். வியாபாரத்திலே முக்கிய முடிவுகள் விஷயத்திலே அனுபவஸ்தர்களுடன் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நடக்க வேண்டும். பணியாளர்கள் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதனால நீக்கம், அது ஒரு ஸ்டாக்னன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இதெல்லாம் இருக்கு. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். கொஞ்சம் பேச்சிலே கவனமாக இருங்கள். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு திருப்தி தரமான வாரமாக இந்த வாரம் அமையும். எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். இந்த வாரம் அதிர்ஷ்ட எண்ணாக மூன்று ஏழு என்ற எண்ணை வைத்துக் கொள்ளுங்கள். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். தேன் வாங்கி கொண்டு போய் முடிந்தால் முருகன் கோயிலுக்கு கொடுத்து முருகனுக்கு அபிஷேகத்தை செய்யுங்கள். உங்களுக்கு சுகத்தை அதிகப்படுத்தி உங்கள் கஷ்டத்தை நிவர்த்திப்படுத்தி உங்களுடைய எண்ணங்களுக்கான தீர்வுகளை ஏற்படுத்தி தருவார் என்பதிலே ஐயமில்லை. வாழ்க வளத்துடன்.